கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு ராஜயோகத்தை தரும் திசை எது? ராஜயோகாதிபதி யார்? அவர் எங்கிருந்து அதிகமான நற்பலன்களை தருவார்? யார் கூட சேர்ந்திருந்து அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ராஜயோகம் தரும் திசைனா என்ன? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதியை விட அல்லது லக்கணாதிபதியை விட ஒரு படி மேலாக தன்னுடைய திசையில யோகங்களை தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்ப ராஜயோகாதிபதி அப்படின்னா யாரு? ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படின்ற கேந்திரத்துல ஏதோ ஒரு கேந்திரத்துக்கோ, ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற திரிகோணத்தில் ஏதேனும் ஒரு திரிகோணத்திற்கோ, என ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக ஒரு ஒற்றை கிரகம் வரும். அதுதான் ராஜயோக அதிபதி. அப்படின்னா கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு ராஜயோகாதிபதி யாரு? இங்கதாங்க ஒரு சிக்கல். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக வரணும் இல்லையா? அது மாதிரி ஒரே கிரகம் இந்த கன்னி லக்னம் கன்னிராசிக்கு ராஜயோக அதிபதியாக வராது. ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஒரு திரிகோணாதிபதி, ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் வந்து இன்னொரு திரிகோணாதிபதி. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாரு? ஐந்தாம் ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய அவர் ஆறாம் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து பெறுவார். ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி, ஒரு துர்ஸ்தானம். எனவே அந்த ஸ்தானத்தையும் சேர்த்து பெறதுனால அவர் பரிபூர்ண ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்தை இழந்துட்டாரு. அதுக்கு அடுத்த மாதிரி நம்ம சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, அடுத்த மாதிரி ரெண்டாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதி நல்ல வீடு தானங்க. தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னா அதுலயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க. ரெண்டாம் அதிபதி தான் மாரகாதிபதி. பொது மாரகாதிபதின்ற ஒரு ஸ்தானத்தை அவர் பெறுகிறார். அதனால அந்த இடத்துல அவர் பரிபூர்ண ராஜ யோகாதிபதின்ற அந்தஸ்தை இழந்து விடுகிறார். இருந்தாலும் கூட இந்த இருவர்ல யார் பெரியவர், சனி பகவானா சுக்கிர பகவானா கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரனுக்கு ரெண்டாம் ஆதிபத்தியம்ங்கிறது நல்ல ஆதிபத்தியமா தான் வருது. ஒரு நிலையில தான் அது வந்து மாரகாதிபத்தியத்தை தருது. தனம் வாக்கு குடும்பத்தை கொடுக்கக்கூடியவராகத்தான் சுக்கிரன் வருகிறார். அதனால சுக்கிரன் தான் ஒரு நிலையில மேலான ஒரு யோகாதிபதி சனியை விட இந்த கன்னி லக்கணத்துக்கு. அப்ப கன்னி லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருவரும் சேர்ந்துதான் அந்த ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார்கள். சரி, என்ன தருவாங்க? முதல்ல சனி பகவான். சனி பகவான் தன்னுடைய காரகத்துவங்களை இவர்களுக்கு அதிகமாக கொடுப்பார். நல்ல சுப ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறதுனால. சனியுடைய நல்ல காரகத்துவங்கள் என்ன? நிதானம், மெக்கானிசம், பழைய பொருட்களில் இருந்து லாபம், second hand bike, second hand car இது போன்று பழைய வண்டி வாகனத்திலிருந்து அதிகமான லாபம், இரும்பு, கனிம வளங்கள், மறுசுழற்சியின் மூலமாக இந்த குப்பை போன்ற பிளாஸ்டிக் போன்றவற்றை மறுசுழற்சி செய்வது, பெட்ரோல், டீசல் இது போன்று அழுக்கான பொருட்களின் மூலமாக லாபங்களை தரக்கூடியவர் சனி பகவான். அதோடு இன்னொரு உயர்ந்த காரகத்துவம் என்னன்னா, சனிதான் வந்து ஆயுள் காரகன். மனிதனுக்கு தேவையான அந்த அதிகமான தீர்காயுளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். சனி நல்ல ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரும்போது ஜாதகத்துல நல்ல சுப தொடர்புகளோடு இருக்கும்போது ஆயுளை அதிகமாக கொடுப்பார். குடிக்க கூடாத திரவங்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். பினாயிலு, பெட்ரோலு இது போன்று குடிக்க கூடாத அந்த திரவங்களையும் விற்று நல்ல கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க வைப்பவர் இந்த சனி பகவான். நல்ல ஒரு உயர்நிலை ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த இடத்துல சனி பகவான் தான்.
உண்மையான ஆன்மீகத்தை தரக்கூடியவர். சனி சுபத்துவமாக இருக்கும்போது குருவோடையோ கேதுவோடையோ சேர்ந்து இருக்கும்போது அவர்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீக ஞானம் இருக்கும். சரி, அப்ப சுக்கிரன் என்ன தருவார்? சுக்கிரன் தாங்க வண்டி, வாகனம், அழகு, பெண்கள், சுகம், பெரிய வீடு, நல்ல ஆடை, அணிகலன் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு சுப கிரகமாக வருகிறார். அதே போன்று இந்த இடத்துல சனி பகவான் ஐந்தாம் அதிபதியாக வருகிறார். புத்திரஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக வருகிறார். நல்ல குழந்தைகளை கொடுப்பார். சனி வலுவாக இருக்கும்போது நல்ல ஒரு சிந்தனையை கொடுப்பார். அவர் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நல்ல ஒரு மனதை கொடுப்பார். அதே போன்று ஒன்பதாம் அதிபதியாக பாக்கியாதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் நல்ல தந்தையை கொடுப்பார். தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார். நல்ல பூர்வ புண்ணியங்களை கொடுப்பார். இரண்டாம் அதிபதியாக வர்றதுனால நல்ல தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவராக இந்த சுக்கிரன் வருகிறாருங்க. சரி, இந்த சனி பகவான் எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை தருவார்? முதல்லயே பார்த்த இந்த சனி பகவானுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குன்னு. ஒன்னு ஐந்தாம் ஆதிபத்தியமாகிய சுப ஆதிபத்தியம், இன்னொன்று ஆறாம் ஆதிபத்தியமாகிய பாப ஆதிபத்தியம். அந்த அடிப்படையில இந்த சனி பகவான் அந்த ஐந்தாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல இருக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஆதிபத்தியமா தாங்க இருக்கும். அதிலும் சனி பகவான் வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே, சுபத்துவமாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சனி பகவானுக்கு நன்மை தரக்கூடிய ஸ்தானங்களாகவே இருக்கும். அந்த அடிப்படையில முதல்ல வந்து லக்கணத்திலேயே கன்னியில ஒன்னாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மைகளையே தருவாருங்க. ஏன்னா புதனுடைய இந்த கன்னி வீடு சனி பகவானுக்கு நட்பு வீடு. ஒரு ஐந்தாம் அதிபதி ஒன்றாம் ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில இவர்களுக்கு நல்ல பலன்களே அவருடைய திசையில நடக்கும். பத்தொன்பது வருஷ சனி திசையில இவர்கள் மிகப்பெரிய மேன்மைகளை அடைவார்கள். ஆனா என்ன ஒரு சின்ன குறைபாடு, லக்கணத்துல சனி இருப்பதனால இவர்கள் கொஞ்சம் நிதானமானவர்களாக இருப்பார்கள். சனியின் குணங்களை சற்று பிரதிபலிப்பவர்களாக இருப்பார்கள். சனி சுபத்துவமாக இருக்கும்போது அந்த தன்மைகள் மிகவும் குறைந்து நல்ல ஒரு ஆன்மீகம் போன்றவற்றை கொண்ட ஞானிகளாக இருப்பார்கள். அடுத்ததாக இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது சனி பகவான் உச்சமா இருப்பாருங்க துலாத்துல. சுக்கிரனுடைய வீடுன்றனால கொஞ்சம் சுபத்துவத்தையும் பெறுவார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வலுத்து இருக்கும் போது அவற்றால் அவருடைய காரகத்துவங்களும் வலுத்து கிடைக்கின்ற அடிப்படையில அந்த குடும்பம், குழந்தைகள் ஆகியவற்றுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பாருங்க சுபத்துவமா இந்த இடத்துல இருக்கும்போது. அடுத்த மாதிரி நாலாம் பாவத்துல இருக்கும்போது குருவோடைய வீட்டுல தனுசு வீட்டுல இருக்கும்போது சுபத்துவம் ஆவார், குருவின் வீடு என்பதனால. அதோட கேந்திர பலத்தையும் சேர்த்து பெறுகிறார். அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளையே தருவார். பழைய வண்டி வாகனம் ஆகியவற்றை அதிகமாக கொடுப்பார். அடுத்ததாக ஐந்தாம் பாவத்திலே இருக்கும்போது தன்னுடைய அந்த பஞ்சமஸ்தானத்திலே இருக்கிறதுனால கூடுதல் நன்மைகளை செய்வார். சுபத்துவமாக இருக்கும் பொழுது அங்க இருக்கும்போது மகரத்துல வலுத்திருப்பார். அந்த இடத்துல குரு பகவானுடைய தொடர்போ சந்திரனுடைய தொடர்போ கடகத்திலிருந்து சந்திரன் பார்ப்பதோ அல்லது நீச குருவோடு ஐந்தாம் பாவகமாகி அந்த மகரத்தில் இணைந்திருப்பதோ சனி பகவானுக்கு கூடுதல் வலுவை கொடுக்கும். அதிகமான புத்திரர்களை கொடுப்பார் சனி பகவான் இந்த இடத்துல சுபத்துவமாக வலுவாக இருக்கும் பொழுது. குறிப்பாக ஐந்தாம் அதிபதியாக வந்து அந்த இடத்திலேயே இருக்கும்போது கொஞ்சம் குறைந்த பட்சமாக அதிகமான பெண் குழந்தைகளை கூட கொடுப்பார். அடுத்ததாக ஏழாம் பாவகமாகிய மீனத்தில் இருக்கும்போது சனி பகவான் திக்பலத்தில் இருப்பாருங்க. பூரண திக்பலத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய காரகத்துவங்களை இவர்களுக்கு வலுத்து கொடுப்பார். அதோடு ஏழாம் பாவகத்துல கேந்திர பலத்தையும் சேர்த்து பெறக்கூடிய இந்த சனி பகவான் குருவின் வீடு என்பதனால மேலும் சுபத்துவத்தை பெற்று அதிகமான நன்மைகளை செய்வார். ஆனா இந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்? கொஞ்சம் திருமணம் தாமதமாகும். ஏழு பாவகம் இரண்டாம் பாவகம் போன்றவற்றில் சனி பகவான் இருக்கும்போது திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். அது இயல்புதான். மற்றபடி பெரிய அளவில் அதுல கெடுதல்கள் இருக்காது. அடுத்ததாக ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது சனி பகவான் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில அங்கு கூடுதல் வலுவோடு இருப்பார். அதோடு அவருடைய சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நண்பரின் வீட்டுல சுபத்துவமாகவே இருப்பார் சனி பகவான். அதனால ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற இந்த தொடர்பு ஏற்படுறதுனால அதிகமான நன்மைகளை செய்வார். அடுத்ததாக பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகத்துல புதனுடைய வீட்டுல நட்பு நிலைமையிலே இருக்கக்கூடிய சனி பகவான் கேந்திர பலத்தையும் இங்கு பெறுகிறார். அதனால ஓரளவுக்கு கூடுதல் நன்மைகளை செய்வார். அடுத்ததாக பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கும்போது அவர் நேராக தன்னுடைய ஐந்தாம் வீட்டை தான் தொடர்பு கொள்வார். அதனால ஐந்தாம் பாவகத்தை வலுத்து செய்வார். அதிகமான குழந்தைகளை கொடுப்பார். நல்ல அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுவார் சுபத்துவமாக இருந்து பார்க்கும் பொழுது. கடக வீடு என்னதான் அவருக்கு பகைஸ்தானம்னு சொன்னாலும் கூட பதினொன்றாம் பாவகம்ங்கிறது ஒரு நியூட்ரலான பாவகம். அங்க இருக்கும் கிரகங்கள் பெரிய அளவில் கெடுக்காது. அதுல அங்க போய் அமரக்கூடிய இந்த கிரகம் யோகாதிபதியாக இருக்கும்போது ஓரளவுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய காரகத்துவங்களின் வழியாக நல்ல லாபங்களையே கொடுப்பார். பத்தில் இருக்கும்போது தன்னுடைய மேலே கூறப்பட்ட அந்த செகண்ட் வண்டி வாகனம், குடிக்கக்கூடாத திரவங்கள், கருப்பு நிறமுள்ள பொருட்கள், இரும்பு, பிளாஸ்டிக் போன்றவற்றில் தொழிலை கொடுப்பார். மெக்கானிசம் போன்றவற்றில் நல்ல ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். செவ்வாயோட தொடர்பு கொள்ளும் போது சிவில் இன்ஜினியர்ஸையும் சேர்த்து உண்டு பண்ணுவார். அதே போன்று மெடிக்கல் ஃபீல்டில் பிசியோதெரபிஸ்ட் போன்ற கொஞ்சம் கீழ்நிலை மருத்துவர்களை உருவாக்கக்கூடியவரும் இந்த சனி பகவான் தான். கால்நடை மருத்துவர்களுக்கும் காரணமானவர் சனி பகவான். அதனால சனியிட்ட நிறைய நல்ல காரகத்துவங்கள் இருக்குது. அவர் சுப ஆதிபத்தியத்தோடு சுபஸ்தானங்களில் இருக்கும்போது இது போன்ற நல்ல பலன்களை தருவார். சரி, இப்படிப்பட்ட சனி பகவான் எங்க இருக்கக்கூடாது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு. அதுல ஆறாம் ஆதிபத்தியம் மோசமான ஆதிபத்தியம். அதனால அதை தொடர்பு கொள்ளக்கூடிய இடங்களில சனி பகவான் இருப்பதும் கெட்டது. ராஜயோகாதிபதியாக இருந்து பலவீனமாக இருப்பதும் கெட்டது. அந்த அடிப்படையில முதல்ல மூன்றாம் பாவகத்துல விருச்சகத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் விருச்சகம் வந்து சனிக்கு பகை வீடுன்றனால பகைத்தன்மையிலேயே இருப்பார். ராஜயோகாதிபதி யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பகைத்தன்மையில இருப்பது நல்லது இல்லைங்க. அதனால விருச்சக வீட்டுல இருக்கும்போது பெரிய அளவில் நன்மைகளை செய்ய முடியாதவராகி விடுவார். இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு சின்ன சின்ன நன்மைகள் இருக்கவே செய்யும். ஆறாம் பாவத்துல இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் பாவத்திலே இருக்கும்போது தன்னுடைய திசையில அந்த பாவகத்தை தான் இயக்குவார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு கெடுதல்கள் உண்டாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அந்த இடத்துல இல்லாமல் இருப்பது நல்லது. அங்க சனி இருக்கும்போது கடன் நோய் எதிரி தொந்தரவுகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுபத்துவமாக இருக்கும்போது அவைகள் கொஞ்சம் மாறி ஓரளவுக்கு சுப கடன்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்ததாக எட்டாம் பாவகம். ஒரு யோகாதி கிரகம் எட்டில் போய் மறைவது நல்லதல்ல. அதிலும் அந்த இடத்துல அவர் நீசத்தன்மையை பெறுவார். யோகாதிபதியாக இருந்து நீசமடைவது அவருடைய அந்த ஆதிபத்திய பலன்களை குறைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மேச வீட்டுல சனி பகவான் நீச்சமாக இருப்பது அப்படி ஒன்றும் நல்லது இல்லைங்க. இருந்தாலும் கூட அப்போதுதான் திக்பலத்தை விட்டு விலகி இருப்பார். ஏழாம் பாவத்தில் திக்பலத்தை அடைந்தவர் எட்டாம் பாவத்துல நீசமாக இருக்கும்போது ஓரளவுக்கு தொண்ணூறு சதவீத திக்பலத்திலே இருப்பார் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கெடுதல்கள் இல்லை. இருந்தாலும் கூடுதல் வலுவோடு இருப்பது தான் ரொம்ப நல்லது. சுப தொடர்புகள் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய காரகத்துவ தொழில்கள்ல நல்ல மேன்மைகளை கொடுப்பார். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவகம். ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகாதிபதி கிரகம் வந்து இந்த மாதிரி பனிரெண்டுல மறையக்கூடாது. அதிலும் இந்த இடத்துல சிம்மம் சனிக்கு பிடிக்காத சூரியனுடைய வீடு. அதனால அந்த இடத்துல கடுமையான பகைத்தன்மையில் இருப்பார். அங்கிருந்து நேராக தன்னுடைய கும்ப வீடாகி அந்த ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறனால கடுமையான கடன் நோய் எதிரி தொந்தரவுகளை உண்டு பண்ணுவார். சுபத்துவமாக இல்லாத பட்சத்துல இந்த கடன் நோய் தொந்தரவுகள் அவருடைய பத்தொன்பது வருட தசை முழுவதும் இருக்கும். எப்பப்ப சனி புத்தி வருது அந்த காலகட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஏன்னா அவர் ஐந்தாம் பாவத்தை விட ஆறாம் பாவத்தை தான் பார்வை என்ற அடிப்படையில் தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால. சரிங்க, அப்ப அந்த ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை என்ன? லக்கணத்துல சுக்கிரன் வந்து நீசமாவார். அதை விட அவர் இரண்டாம் பாவகமாகிய இந்த துலா வீட்டுல வந்து ஆட்சியும் மூல திரிகோணத்தையும் அடைவார் சுக்கிரன். அதனால இங்க இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. என்னதான் மாரகாதிபத்தியத்தை இருந்தாலும் கூட அது வந்து ஒரு உயர்நிலை, அதிகபட்ச ஒரு வயதான பின்பு வரக்கூடிய திசையில தான் இந்த மாதிரி ஒரு நீங்க மாரகாதிபதி தன்மை செய்வாரே ஒழிய மற்றபடி சுபத்துவமாக இருக்கும்போது அந்த மாதிரி தன்மைகள் இருக்காது. தனம் வாக்கு குடும்பத்தையே மேம்படுத்துவார். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையாலையும் கோடிக்கணக்கான செல்வம் சேரும் இந்த சுக்கிர தசையில, இருபது வருஷ சுக்கிர தசையில. புத்தி காலகட்டங்களில் பெரிய அளவில் கெடுதல்கள் இருக்காது இந்த ரெண்டுல இருக்கும்போது. அதனால இங்க இருப்பதும் ஓரளவுக்கு நல்லதுதான். அடுத்ததாக மூன்றாம் பாவத்தில் இருக்கும்போது நேராக தன்னுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களே தருவார். நாலாம் பாவத்துல திக்பலம் அடையக்கூடியவர் மூன்றாம் பாவத்தில் இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது போன்று ஒரு தொண்ணூறு சதவீத திக்பலத்தை பெற்றிருப்பார். அதனால ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அடுத்ததாக நான்காம் பாவத்தில் இருக்கும்போது பரிபூர்ண திக்பலத்தில் இருப்பார் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அதிகமான நன்மைகள் இருக்கும். யோகாதிபதி கிரகம் ஸ்தான பலத்தை இந்த இடத்துல இழந்து பகைத்தன்மையாக குருவின் வீட்டில் இருந்தாலும் கூட குரு ஒரு சுபர் என்பதனால குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். திக்பலத்தை அடைந்திருப்பது ஸ்தான பலத்தில் ஆட்சி நிலைக்கு இணையாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல கூடுதலான நன்மைகள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக ஐந்தாம் பாவகத்துல மகரத்துல வரும்போது சுக்கிரன் சனியின் வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. அதோடு ஒன்பதாம் அதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானமாகிய இந்த ஐந்தாம் ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில இது ஒரு நல்ல அமைப்பு. இதனால பெரிய அளவுல தனம் இவர்களுக்கு சேரும். மகாதன யோகம் அப்படிங்கிற அடிப்படையில ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனையாக இருப்பது, தன்னுடைய வீடுகளை மாற்றி அமர்ந்து கொள்வது ஒரு நல்ல அமைப்பு. அடுத்ததாக ஏழாம் பாவத்துல வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உச்ச நிலையை அடைவார். அங்கிருந்து நேராக லக்கணத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில யோகாதிபதியாகி இருந்து உச்ச நிலையை அடைந்து அவருடைய பார்வை இந்த லக்கணத்துக்கு கிடைப்பது மிகப்பெரிய யோகம். ஜாதகருக்கு இது மிகப்பெரிய ஒரு பொலிவை உண்டு பண்ணும். நல்ல ஒரு தேஜஸ் நிறைந்த நபர்களாக இருப்பார்கள் லக்கணத்தை சுக்கிரன் உச்ச சுக்கிரன் பார்ப்பதனால. அங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு மனைவியை கொடுப்பார், நல்ல ஒரு பங்குதாரர்களை கொடுப்பார். எல்லா விதத்திலும் கூட்டாளிகளாக வரக்கூடியவர்கள் ஒரு நல்ல மேம்பாட்டை தரக்கூடிய ஒரு நிலையிலேயே இருப்பார் இந்த யோகாதிபதியாகிய சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது. அடுத்ததாக எட்டில் இருக்கும்போது அவர் மறைவார் அப்படின்னு இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து இரண்டாம் வீட்டை பார்த்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய இந்த சுக்கிரன் தனம் வாக்கு குடும்பத்தை அதிகப்படுத்துவார். எட்டாம் இடத்துல இருக்கனால வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உண்டு பண்ணுவார். அதனால ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது எட்டில் இந்த நிலையில மறைஞ்சிருப்பதனால. அடுத்ததாக ஒன்பதாம் பாவமாகிய ரிஷபத்திலேயே ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் மிகப்பெரிய நன்மைகளை தருவார். ஒரு பாக்கியாதிபதி தன்னுடைய பாக்கியஸ்தானத்திலேயே சுபராகி வந்து ஆட்சி பலத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். இதனால இவர்களுக்கு நல்ல தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், முன்னோர்கள், அவர்களுடைய பூர்வ புண்ணியங்கள், நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செய்வது, புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது போன்ற ஒரு நல்ல ஒரு பேரும் புகழையும் உண்டு பண்ணுவார். அங்கிருந்து நேராக மூன்றாம் பாவத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால பெரிய புகழ் கீர்த்தியை கொடுப்பார், நல்ல ஒரு தைரியம் வீரியத்தை கொடுப்பார். அடுத்ததாக பத்தாம் பாவத்துல வந்து அமரும் போது கேந்திர பலத்தோடு இருப்பார். அது புதனின் வீடு அப்படிங்கிறதுனால நட்பு நிலையில இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். தன்னுடைய காரகத்துவ தொழில்களை இவர்களுக்கு கொடுப்பார் சுபத்துவமாக இருக்கும் போது. சுக்கிரனுடைய அழகு, அவருடைய சொகுசு பொருட்கள், துணிமணி, ஆடை, அணிகலன் போன்றவற்றை, வண்டி, வாகனம் போன்ற சொகுசு நிறைந்த விஷயங்களை இவர்களுக்கு தொழிலாக கொடுப்பார் சுபத்துவமாக பத்தில் இருக்கும் பொழுது. சரி, இப்படிப்பட்ட சுக்கிரன் எந்த இடத்துல இருந்தா கூடுமான நன்மைகளை செய்ய முடியாதவராக இருப்பார். பொதுவாக எந்த ஒரு யோகாதிபதி கிரகமும் நீச்சமாக இருக்கும்போது அவருடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் குறையும் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒன்றாம் பாவமாகிய இந்த லக்கணத்திலேயே இருக்கும்போது சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவங்களை குறைத்துக் கொள்வார் நீசத்தின் காரணமாக. ஆனாலும் கூட ஒரு சுபகிரகம் லக்கணத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு நல்ல ஒரு அறிவு, சிந்தனை, செயல்பாடு, நல்ல ஒரு புக்தி ஆகியவை இந்த ஜாதகர்களுக்கு இருக்கவே செய்யும். இருந்தாலும் ராஜயோகாதிபதியாக இருந்து நீசமடைவது அப்படிங்கிறது ஒரு நல்ல தன்மை அல்ல. அவருடைய ஆதிபத்தியங்கள் குறையும். அடுத்ததாக ஆறாம் பாவத்துல போய் மறையிறது. இந்த இடத்துல ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நட்பு நிலைமையில தாங்க இருப்பாரு. இருந்தாலும் கூட ஒரு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஆறில் மறைவது அப்படி ஒன்றும் சிறப்பில்லை. சுக்கிரன் ஆறில் மறைவது அவருக்கு மறைவு இல்லைன்னு சொன்னாலும் கூட அது அவருடைய காரகத்துவத்திற்கு தான். நல்ல ஆதிபத்திய அடிப்படையில அவர் மறைவது அப்படி ஒன்றும் சிறப்பில்லை. இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக பன்னிரெண்டாம் பாவத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால ஜாதகரை வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைக்க வைப்பார். அடுத்ததாக பதினொன்றாம் பாவத்தில் இருக்கும்போது ஒன்றும் பெரிய அளவு கெடுதல்கள் இருக்காது. இருந்தாலும் கூட கடகத்தில் அவர் பகைத்தன்மையில் இருப்பார் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பெரிய அளவில் நன்மைகளை செய்ய முடியாதவராகி விடுவார். அவர் அங்கிருந்து நேராக ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவத்தில் வந்து மறையக்கூடிய இந்த சுக்கிரன் வெளிநாடு வெளியூர் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு மறைவு அமைப்புகளை கொடுப்பாருங்க. வெளிநாட்டின் மூலமாக லாபத்தை கொடுப்பார். அங்க இருக்கும் சுக்கிரன் சிம்மம் வீடு என்பதனால பகைத்தன்மையிலே இருப்பார். சூரிய சந்திரர்கள் சுக்கிரனுக்கு பகை அப்படிங்கிற அடிப்படையில இந்த கடகத்திலும் சிம்மத்திலும் வரக்கூடிய சுக்கிரன் பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. அதிலும் அவர் நீசத்துக்கு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பலம் இழந்தவராகவே இருப்பார். அதனால போதிய அளவு நன்மைகளை செய்ய முடியாதவராகி விடுவார். இருந்தாலும் கூட பெரிய அளவு கெடுதல்கள் எதுவுமே இருக்காது இந்த இடத்தில் இருக்கும் பொழுது. அதனால சுக்கிரன் இந்த இடங்களில் இருப்பது ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லை. சுபராகி அவர் எங்கிருந்தாலும் அந்த பாவகத்தை வளர்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில அவர் வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார் இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது. சரி, எப்போது அதிகமான நன்மைகள் இருக்கும்? யாரோடு சேர்ந்திருந்தால் நன்மைகளை பெருக்கி செய்வார்? முதல்ல சனி பகவான். சனி பகவான் குருவோடு சேர்ந்திருக்கும் போது அதிகமான நன்மைகளை தருவார். ஏன்னா ஒரு மிகப்பெரிய பாவ கிரகமாகிய அந்த சனி பகவானுக்கு இன்னொரு மிகப்பெரிய சுப கிரகமாகிய குருவின் தொடர்பு கிடைக்கும் போது அவர் அதிகமான நன்மைகளை தருவார். வளர்பிறை சந்திரனுடைய பார்வையிலேயோ இணைவிலேயோ இருக்கும்போது சனி சுபத்துவமாகி கூடுதல் நன்மைகளை தருவார் இந்த க கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர்களுக்கு. சுக்கிரனோடு இணையும் போது அவர் யோகாதிபதியாகிய இந்த ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும் அவர்களுக்குள்ள அந்த இணைவு ஏற்பட்டிருப்பது மிகப்பெரிய தன லாபத்தை கொடுக்கும். அதனால அப்போதும் சுபத்துவம் அடைந்து கூடுதலான நன்மைகளை செய்வார் இந்த சனி பகவான். சரி, யாரோட சேரக்கூடாது? சனி பகவான் இந்த மாதிரி ஒரு யோகாதிபதியாக இருந்து ராகுவோடு இணைவது நல்லது இல்லைங்க. ராகுவோடு இணையக்கூடிய கிரகம் தன்னுடைய காரகத்துவ ஆதிபத்தியத்தை முழுவதுமாக இழக்கும், பாவத்துவத்தை பெறும். அப்படிங்கிற அடிப்படையில சனியோட சேருவது ராகு அப்படி ஒன்றும் நல்ல அமைப்பு இல்லை. அதே கேதுவோடு சேரும்போது சூட்சம வலுவை பெறுவார். அப்படிங்கிறதுனால சனியுடைய ஆன்மீகம், மெக்கானிசம் போன்ற நுணுக்கமான அந்த மெதுவாக கலட்டி மாட்டக்கூடிய துறைகள் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு ஞானத்தை கொடுவார் கேது பகவான் சனியோடு சேர்ந்திருக்கும் போது. செவ்வாயோடு சேரும் போது மேலும் பாவத்துவத்தை பெறுவார். ஏன்னா இயற்கை பாவராகிய இந்த செவ்வாய் இன்னொரு இயற்கை பாவரான அந்த சனி பகவானோடு சேரும் போது கூடுதல் பாவத்துவத்தை இருவருமே பெறுவார்கள். அதனால அந்த இடத்துல அவர் நன்மைகளை தர முடியாதவராகி விடுவார். அதனால செவ்வாயோட சேரக்கூடாது. அப்ப இந்த ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து அதே போல சுபர்களாகிய குருவோடு சேரும் போதும் தன்னுடைய நண்பராகிய புதனோடு சேரும் போதும் வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில இருக்கும் போதும் அதிகமான நன்மைகளை தருவார். சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக சுத்தக்கூடியவை அப்படிங்கிறதுனால வளர்பிறை சந்திரனோடு அவர் இணைவது அப்படிங்கிறது போதுமான சுபத்துவத்தை அடைவதற்கு உதவாது. ஏன்னா அமாவாசை நிலைக்கு அருகில் தான் இருப்பார் சந்திரன் அப்படிங்கிறதுனால சந்திரனோடு இணைவதை விட வளர்பிறை சந்திரனுடைய அந்த சந்திர அதியோகத்துல பௌர்ணமி யோகத்தில் இருப்பதே இந்த சுக்கிரனுக்கு கூடுதல் வலுவை கொடுக்கும். இவரும் அதே போன்று ராகுவோடு சேரும்போது பாவத்துவத்தை பெறுவார். கேதுவோடு சேரும்போது ஒன்றும் பெரிய அளவில் கெடாமல் தன்னுடைய காரகத்துவங்களை, தன்னுடைய அழகு, அறிவு போன்றவற்றை கொஞ்சம் மேன்மைப்படுத்தி கொடுப்பார். நடனம், சினிமா, அழகு கலை, மாடலிங் ஆகியவற்றில் இந்த சுக்கிரன் நல்ல ஒரு மேன்மைகளை கொடுப்பார் கேதுவோடு சேர்ந்திருந்தாலும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.